ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணுன்றதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து எங்கள் பையன் செஞ்ச விநாயகர் தாங்க. விநாயகர் எப்போவுமே வருஷம் வருஷம் வாங்கி வச்சுருவேன். இந்த வருஷம் போக முடியலங்க. காலையில் நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம் விநாயகர் அப்படி சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணேன். அதுக்குள்ளே பையன் இருந்துட்டு, நீ மாவு மட்டும் பிசைஞ்சு தாம்மா, நான் வந்து விநாயகர் செஞ்சு தரேன் அப்படின்னா. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுலேயே அரை கப்பு வந்து மஞ்சத்தூள், அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை வந்து மிக்சியில் வந்து பொடியாக தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எதுக்குன்னா அந்த விரிசல்லாம் வராமல் நல்லா மொழு மொழுன்னு வரும், அதுக்காக வேண்டி தான். விநாயகர் செய்ய நான் வந்து கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன். சில பேர் மைதா மாவும் எடுப்பாங்க. நான் கோதுமை மாவே எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து அரை கப்புக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுப்போம். பொடிச்ச சர்க்கரையும் இது கூடவே சேர்த்துப்போங்க. விநாயகர் நான் ஏற்கனவே செய்வேங்க. ஆனால் வந்து மஞ்சளில் தான் செஞ்சுருக்கோம். அது போக களிமண்லேயும் ஒரு வாட்டி செஞ்சுருக்கோம். இந்த வாட்டி தான் நான் இந்த கோதுமை மாவை வந்து ட்ரை பண்ணுறேங்க. எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். மாவு மட்டும் பிசைஞ்சு கொடுமா, நானே செய்கிறேன் அப்படின்னு இருக்கான். சின்ன வயசுலாம் ரொம்ப ஆர்வமாக செஞ்சுருவாங்க. இப்போ தான் வந்து ஒரு பெருசாக பெருசாக ஆர்வம் கொஞ்சம் கம்மியாகுது. அப்புறம் நான் செய்கிறத பார்த்து இல்லை நான் செய்கிறேம்மா அப்படின்னுட்டான். இது கூடவே கொஞ்சம் வந்து பால் ஊற்றிப்பாங்க. ஒரு அரை கப்பு கிட்ட வந்து பால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஆயில் எதுவும் போடலைங்க, இவ்வளோ தான் போட்டிருக்கேன். சர்க்கரை, கோதுமை, மஞ்சள், பால், தண்ணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து பிசைஞ்சு நல்லா ஒரு பிசைஞ்சால் தான் இந்த உருட்டுறதுக்கு நல்லா வருங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அப்படி ஊற வச்சுருவோங்க. அப்போ தான் நமக்கு உருட்டக்குள்ளே அந்த ஷேப் வந்து நல்லா வருங்க. இப்போ வந்து அவன் செய்கிறேன்னு சொல்லிட்டான். அதுக்கு நான் வந்து ஒரு இலையை எடுத்துகிட்டு வந்தேன். வாழை இலையில வைக்கல. இது என்ன இலைன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தாம்பால் தட்டு வச்சு அதுக்கு மேலே இலையை வச்சு அதை அதுக்கு மேலே செஞ்சிட்ருக்காங்க. அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான். செய்யட்டும், நம்ம அப்படியே பார்ப்போம். வயிறு வச்சுட்டாரு. கீழே மணை மாதிரி வச்சு ரெண்டு கால் வச்சாங்க. அதுக்கப்புறம் வயிறு வச்சான். அதுக்கப்புறம் தும்பிக்கை தான் ரொம்ப நீட்டாக வச்சுட்டான். கை, கால், கிரீடம் எல்லாம் வச்சுருக்கான். கண்ணுக்கு வந்து மிளகு வச்சுருக்குறாங்க. அப்புறம் கொய்யா மரத்துலேருந்து குச்சி உடச்சிட்டு வந்து அது வந்து தந்தை மாட்டம் ரெண்டு வச்சுருக்காங்க. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். சுண்டல் வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், கடலை நிலக்கடலையும் போட்டிருக்கேங்க. ரசம் வச்சாச்சு.
சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாருங்க. இது வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன். இன்னும் வடைக்கு மட்டும் ஆட்டணுங்க. மீதியெல்லாம் முடிஞ்சது. கொழுக்கட்டையும் வடையும் மட்டும் செய்யணும். அதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அவியலுங்க. சாதமும் வச்சு வச்சாச்சு அடுப்பில். இந்த பக்கம் வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேங்க, கொழுக்கட்டையை வந்து வேக வைக்கிறதுக்காக. இது வந்து பாயாசம், சேமியா பாயாசம் தாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிடலாம். அவன் செஞ்ச விநாயகரை வச்சுருக்கான். நான் வயிற்றுல வைக்க சொன்னால் தும்பிக்கை பெருசாக வச்சுட்டானா, அதனால் வந்து தும்பிக்கை கிட்ட வச்சுருக்கான். சரி பரவாயில்ல, எப்படினாலும் ஒரு விநாயகர் வைக்கணும், வாங்கி வைக்கணும்னு இந்த வாட்டி இப்படி செஞ்சு வச்சாச்சு. அப்புறம் பழங்கள் வச்சுருக்கேன். பாயாசம், சுண்டல், அவல், கடலை, நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கேன். பீட்ரூட் பொரியல், அவியல், சாம்பார், வடை. கொழுக்கட்டை வைக்க மறந்துட்டேங்க, போய் எடுத்துகிட்டு வரணும். எல்லாம் செய்வோம், எதையாவது ஒன்று வைக்க மறந்துடுவோங்க. அதனால் ஒரு எட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க சாமி கும்பிட்றது. வச்சாச்சுங்க, வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.